Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் பெண்களுக்கு தொழில் கடன் வாங்கிக் கொடுப்பதாக சுமார் 2.5 லட்சம் ரூபாய் மோசடி செய்த பானுமதி என்ற பெண்ணை பணம் கொடுத்தவர்கள் சுற்றி வளைத்தனர். அப்போது பானுமதி சாலையில் புரண்டதுடன் கடுமையாக வாக்குவாதம் செய்தார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் பானுமதியை விசாரணைக்காக அழைத்து சென்றனர். திருத்தணி அருகே சமூக வலைதளம் மூலம் பெண் போல் பழகி ஆந்திர இளைஞரை வரவழைத்து கத்தியை காட்டி மிரட்டி செல்போன், பணம் ஆகியவற்றை பறித்த 7 பேரை போலீசார்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கைது செய்தனர். திருத்தணியை அடுத்த சின்னமாப்பேட்டையைச் சேர்ந்த நண்பர்கள் பெண் போல் பேசி அழைப்பு விடுத்ததின் பேரில் ஆந்திர மாநிலம் விஜயபுரத்தைச் சேர்ந்த கார்த்தி என்ற இளைஞர் சின்னமாப்பேட்டைக்கு வந்துள்ளார். அவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி செல்போன், கடிகாரம், ஜிபே மூலம் 5000 ரூபாய் பணம் ஆகியவற்றை அவர்கள் பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். இதுகுறித்து கார்த்தி அளித்த புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகளை வைத்து 7 பேரையும் போலீசார் கைது செய்தனர். திருவாரூரில் கட்டிட தொழிலாளி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் பெரும்புகலூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவரது மகன் நக்கீரனுக்கு நாளை மறுநாள் திருமணம் நடைபெறவிருந்தது. இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த மாதவன், முருகையன் ஆகிய இருவர் ஒருவரை ஒருவர் தாக்கி தகராறில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அவர்களை தடுக்க சென்ற பாலமுருகனை மாதவன் கத்தியால் குத்தியுள்ளார். உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.